தரங்கம்பாடி அடுத்து சங்கரன்பந்தல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நூற்றாண்டு விழா. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா உத்திரங்குடி ஊராட்சி சங்கரன்பந்தலில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நூற்றாண்டு வெள்ளிக்கிழமை விழா நடைபெற்றது. சங்கரன்பந்தலில் கடந்த 1924ஆம் ஆண்டு ஜமியா மஸ்ஜித் பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்தில் செம்பனார்கோவில் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியாக துவக்கப்பட்ட இப்பள்ளியில் 2025ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் தேதி 100 ஆண்டுகள் ஆகின்றது. பள்ளி மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், ஜமியா மஸ்ஜித் பள்ளிவாசலில் ஜமாத்தார்கள், மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்களால் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. நூற்றாண்டு விழாவிற்கு ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசலில் முத்தவல்லி ஹலிக்குல் ஜமான் தலைமை வகித்தார். செம்பனார்கோவில் வட்டார கல்வி அலுவலர் சரஸ்வதி, செம்பனார்கோவில் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் எம் அப்துல் மாலிக், ஊராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர்கள் அப்துல் அஜீல், லெனின் மோசக், உதயசங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் இளங்கோவன் வரவேற்று பேசினார். தொடர்ந்து பள்ளியில் ஆசிரியை கலையரசி ஆண்டறிக்கை வழங்கினார். முன்னதாக பள்ளியின் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள், பேச்சுப் போட்டிகள், ஓவியப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சங்கரன்பந்தல் ஜாலி குரூப்ஸ் நண்பர்கள் சார்பில் பரிசுகள் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டது.
சர்மிளி ரெடி ஆயிடுச்சாமா?
ஏ பெருசுங்களா, கொஞ்சம் தள்ளுங்க. அடியாத்தி, இது என்ன இப்படி தள்ளுது? நாங்க ஒரு பழமொழி வச்சிருக்கோம், முடிஞ்சா அதுக்கு பதில் சொல்லுங்க பாப்போம். நான் ஆளானவளே விட்டு வைக்கல, நீ என்ன பெரிய பிஸ்கூத்து.
பல காரணங்கள் இருக்கின்றன. என்றாலும் மனிதனின் ஆராய்ச்சிகள், கண்டுபிடிப்புகள் இயற்கையை மாசுபடுத்துகிறது என்ற ஆகாயத்தின் வாதத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஸ்டேஜுக்கு ஷெட் அமைத்து தரப்பட்டுள்ளது. நம் பள்ளியில் ஆங்கில வழி கல்வி மாணவர்கள் we Tarun Tejesh, M Yajid Ismail, Rakshitha.
ولا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد يا أرحم الراحمين. اللهم اغفر لنا.